ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் கீரை கூட்டு தான் வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. நல்லா சுட சுட சாதத்தில் இதை போட்டு சாப்பிடும்போது, நெய் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கீரை கூட்டு செய்கிறதும் ஈஸி, சாப்பிட்றதும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு வந்து நான் தண்டுக்கீரை எடுத்திருக்கேன். ரெண்டு கட்டு எடுத்து நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நிறைய மணல் இருக்கும், அதனால் ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு மண் நொர நொரன்னு இருக்கும். இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்டோட கட் பண்ணியிருக்கேன், வேறு மட்டும் விட்டுட்டு தண்டு இளமையாக இருந்துச்சு, அதனால் தண்டோடையே நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். முத்துன தண்டாக இருந்தால் விட்டுருங்க, அது வேண்டாம், நல்லா இருக்காது. இதை வந்து இப்போ நம்ம கூட்டு வச்சுருவோம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி.
வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் தான் எல்லாத்துக்குமே நல்லது. எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சீரகம், சின்ன சீரகம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஜீரகம்லாம் அடிக்கடி சேர்த்துக்கிட்டாக்க நல்லா செரிமானம் ஆகும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையுமே ஃபஸ்ட்டு போட்டுருவோம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். இதுதான் ரெண்டு வெங்காயத்தோட அளவு. இதை மட்டும் போட்டுக்கிறேன் நான். நல்லா வதங்கட்டும் வெங்காயம், அப்போ தான் அது கீரையோட நல்லா சேர்ந்து வரும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்க.
தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஃப்ளேமை நல்லா குறைச்சி வச்சுட்டு கொஞ்சம் மிளகாய் பொடியெல்லாம் சேர்த்துருவோம் நம்ம. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் போடுறேன். இது காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன் நான். ஒரு ஸ்பூன் ஒன்றரை போடுறேன். காரம் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி கூட போடலாம் நீங்கள், நல்லா தான் இருக்கும். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுருவோம். குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ இப்போவே போட்டுடலாம். கொஞ்சம் குறைச்சே போட்டுடலாம், அப்புறமா தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போவே நமக்கு அதிகமாக போட்டோம்னு வச்சுக்கோங்க, சில சமயம் அதிகமாக போயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும். சிம்மில் வச்சு கிளறிக்கோங்க, இல்லைனாக்கா டக்குன்னு காரல் அடிச்சிடும். இதில் ஒரு இரநூறு கிராம் துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டு விட்ருவோம். இதை தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கீரையை போட்டுடலாம். எல்லா கீரையுமே வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சோம்பு பவுடர் நுணுக்கி வச்சுருக்கேன். பெருஞ்சீரகம் இருக்கு இல்லைங்களா, அதோட பொடி. அது வந்து கீரை குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெருஞ்சீரக வாசனை பிடிக்கலன்னா சீரகத்தூள் போட்டுக்கோங்க. பெருஞ்சீரக பொடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வைக்கிறேன். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்த உடனே பெரட்டி விடணும் கீரையை. கீரையை லேசாக பெரட்டி விட்டுக்கலாம். அடியிலலாம் வெந்திருக்கும், மேல் பக்கத்தை உள்ளே வச்சு சோம்பு போட்டிங்கன்னா நல்லா கமகமான வாசமாக இருக்கும் கூட்டு. எந்த கூட்டாக இருந்தாலும் போடலாம். சவுச்சவ் கூட்டுக்கு எந்த காய்கறி போட்டு நீங்கள் கூட்டு பண்ணாலுமே சோம்பு பவுட்ரு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த கூட்டு வாசனை பர்ஃபெக்டாக வரும்.
கீரை கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நான் தானுங்க. என்னடா சோத்துல கல்லு?
நல்லா கீரைலாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க, நல்லா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கலாம். நல்லா திக்காக இருக்குது குழம்பு, போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா நெய் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, செம்மையாக இருக்கும். ரெண்டு ஸ்பூனுன்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். நெய் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும் இல்லைங்களா, உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்படி நெய் கூட்டு செம்மையாக இருக்கும். நெய் பிடிக்காதவங்க என்ன பண்ணுங்கன்னா தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் மேலே ஊற்றுனீங்கன்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா டேஸ்ட்டான தண்டுக்கீரை கூட்டு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷாக ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிக்கிட்டிங்கனாக்கா செம்ம மேட்சாக இருக்கும். ரெடி ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
டேய், நீங்க எங்க போறீங்க?
இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி.
ஆணி புடுங்க. ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா.
Thank you friends.
நீங்க டேய், டேய்.